பூக்கள் பூக்கும் வரை நான் மாறுகிறேன், பார்த்தராரும் இல்லையே. புலரும் காலை பொழுதே முழுமதியும் பிரிந்து போவதில்லை.
அம்மா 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 ஐயோ அம்மா அம்மா,
முக்கி, ஏன் இப்ப இப்படி கத்தி கொண்டு ஓடி வர? என்ன பிரச்சனை உனக்கு? பூ சாமி காஞ்சி கொண்டிருக்கேன், கீழே கொட்டியிருந்தா என்ன செய்யறது? என்ன பிரச்சனை சொல்லு.
இங்க பாருங்கம்மா,
இது என்ன இது ஓட்டை இப்படி? புது புதுசால வாங்கி தந்தது நான் உனக்கு.
ஓட்டம்மா புது சட்டையில எப்படி வந்துச்சுன்னு தெரியல.
ஓ, கால் முளைச்சி ஓட்டை வருது, நீ தான் கிழிச்சிருப்ப. என்ன செய்த சட்டைய?
நான் ஒன்றும் செய்யல, ஓட்டு.
என்ன புது சட்டை கிழிஞ்சு போச்சு, அதுக்காக என்னை இடிச்சு கீழே விழுத்தி பூவெல்லாம் கீழே தள்ளி என்னை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிற அளவுல ஓடி வருவ நீ.
ம்
ஆ சரி பை, நான் தச்சு தரேன், சரியா போயிடும், யோசிக்காத. சரி போ.
தச்சா சரியா போயிருமாம்மா?
ஆ தச்சா சரியா போயிடும்.
அப்போ சரி,
எங்க போற?
தைக்க போறேம்மா.
நீ ஒன்றும் தைக்க வேணாம், நான் தைக்கிறேன், போ. பை.
நான் தைக்கிறேம்மா.
நீ தப்பியா ஒழுங்கா?
ஓ, நான் நல்லா தைப்பேன்.
எனக்கு மேலேயா தான் கிடக்கு. உண்மையாவா?
ஓம்மா,
எது பிரச்சனை பண்ணி கொண்டு திரும்பி வந்து
நான் ஒன்றும் செய்ய மாட்டேம்மா, வடிவா தைப்பேன்.
அதான் இப்பயே நான் ஆஸ்பத்திரிக்கு அனுப்ப பார்த்தேன், வலிக்குது இன்னொன்று. சரி ஆ போய் தை பார்த்து கவனம், கையில் குத்தி கொள்ளாதீங்க, கவனம்.
ஆ சரிம்மா.
அப்பா
அடியே மெட்டு சத்தம் கேட்காம தான் தலையின் வரப்பில் உன்னை பார்த்த மறுவேலை தான், இடுப்பில் நிற்காதையா ஏன் சேலத்தான். உடம்பு முழுக்க இப்போ ஒரு ரயில ஓடுது மச்சான், வளைச்சு இருக்க சொல்லி என் வளையல் கெஞ்சது மச்சான். அடடா அல்வா துண்டு இடுப்பு உன் இடுப்பு, அழகா பத்திக்கிச்சி நெருப்பு தோற்கலப்பு, சலக்கு சலக்கு சருகு சேல சலக்கு சலக்கு, விளக்கு விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு.
அச்சோ அம்மா, இங்க பாருங்களேம்மா.
என்னம்மா தச்சிட்டியா?
ம்
ஆ ஏய் என்னடி இப்படி தச்சு வச்சிருக்கிற? இதுக்கு தானே நான் சொன்னேன் வையி நான் தச்சு தரேன்னு சொல்லி. புது சட்டை உள்ளதுக்கே கிழிச்சு வச்சுட்டு இன்னும் அதை தச்சு வேற இப்படி அநியாயமா இறக்கி வச்சிருக்க. இதுக்கு தான் சொல்றது கொஞ்சமாவது மூளையை பாவிக்கணும்னு சொல்லி. மூளை இருக்கா? மூளையை பாவிக்கணும். மூளையை பாவிச்சு செய்தா தானே எந்த வேலையும் சரியா வரும். புடி கொண்டு போய் மூளையை யூஸ் பண்ணாம அப்படியே வச்சு கொண்டிருந்தா இப்படித்தான் பிள்ளை பிள்ளையா தான் எல்லா வேலையும் செய்ய வேண்டி வரும். கொஞ்சமாவது மூளையை யூஸ் பண்ணியிருந்தா தானே. இதுக்கு தான் சொன்னேன் நானே செஞ்சு தரேன். நானாக தான் மூளையை யூஸ் பண்ணி வடிவா செஞ்சிருப்பேன் வேலையை. போ, ஏன் நின்றுட்டு இருக்கிற? மைசா மகி என்னாச்சு? என்னாச்சுமா? என்னாச்சு? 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 கத்தாத. என்னாச்சு? ஏன் மூலையில உட்கார்ந்து இருட்டுல உட்கார்ந்துட்டு கத்திட்டு இருக்க? அம்மா, இது என்ன? கையை முழுக்க ரத்தம். என்னாச்சுமா? என்னாச்சுமா? ஐயோ ஐயோ, என்னாச்சுமா? என்னாச்சு? என்னாச்சு? என்ன என்னாச்சு? என்னாச்சு? ஐயோ, ஊசி குத்திருச்சு. ஏன் அது சரி, ஏம்மா ஊசி எடுக்க வேணாம்னு தானே சொன்னேன். பாரு, கையெல்லாம் ரத்தம். கடவுளே. அது சரி, எதுக்கு போது மூலையில உட்காந்துக்கிட்டு இருக்கிற இருட்டுல?
நீங்க தான் மூளையை யூஸ் பண்ண சொன்னீங்கம்மா. அதான் மூளையில உட்காந்து வச்சேன், ஊசி குத்திட்டு.
அடி பாவி மகளே, பாவி மகளே, நான் சொன்னது இங்க இருக்க மூளைய, இந்த மூளையை யூஸ் பண்ணிருக்கியா? சரிப்பா, சரியாயிரும். ஐயோ கடவுளே. சரி சரி, ஒன்றும் ஆகாது. என்ன ஒரு மூளை என் பிள்ளைக்கு. சரி சரி, நிப்பாட்டு. உஷ், நிப்பாட்டு. சரி, மருந்து போட்டு விட்றேன், சரியா போயிடும். நான் சொன்ன மூளை தலைக்குள்ள இருக்க மூளை, இந்த மூளையை யூஸ் பண்ணியிருக்கியே.